விநாயக பெருமானுக்கு மாறுதலை அப்படின்னா விநாயக விநாயக பெருமானுக்கு வந்து எப்ப தலை வந்து மாறினுச்சு முதல்ல அவருக்கு இருந்தது வந்து மனிதனுடைய தலை அதை வெட்டின காரணத்தினால ஆணிமுகம் முகம் தோன்றுச்சு அதான் ஆணிமுகம் மாறிய காரணத்தினால மாறு தலை ஐங்கரனுக்கும் மாறு ஒரு காரணம் அப்ப சங்கை பிடித்தவனுக்கு மாறு சங்கை பிடித்தவனுக்கும் மாறு தலை அப்படின்னா சங்கை யாரும் பிடிச்சிருக்கா மகாவிஷ்ணு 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 வந்து

நான் வந்து தேவை வீர தேவன் அதை பத்தி நான் கேட்கவே இல்லை நான் கேட்கையில் அதை பத்தி நீ சொல்லு நான் ஒரு கேள்வி உங்களுக்கு கேட்டேனே பிச்சை எடுத்தான பெருமானில் பிடிக்கிது மிச்ச ஆஹ் கேட்டத சொல்லு ஆனால் யாராவது தண்ணியை போட்டு உடனே இருப்பாங்க அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது அதெல்லாம் சொல்லக்கூடாது நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன்னா இல்லையா பதில் சொல்லு ஏய்யே நான் அப்போவே சொன்னேன் அவரால் மாற்றி விடுங்கன்னு போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு நாட்டில் பழமொழி இருக்கா இல்லையா இருக்கா அப்ப விளக்க வேணுமோ அவருக்காண்டி சொல்லாட்டி உங்களுக்கு சொல்லணும் போல இருக்கு விடமாட்டிய போல இருக்கு பிச்சை எடுக்குமா பெருமாள் அத புடுங்குமா அனுமார் ஏன்னா மகாவிஷ்ணு அவதாரம் மொத்தம் பத்து இல்ல ஒன்பது அவதாரம் எடுத்துட்டாரு இந்த மகாவிஷ்ணு எடுத்த அவதாரத்துல ராம அவதாரம்னு ஒரு அவதாரம் உண்டு இந்த ராம அவதாரத்துல இவர் வனவாசம் போறாரு காட்டுக்கு மரண நாட்டு ஆளனும் ராமன் காட்டு ஆளனும் அப்படிங்கறதுக்காண்டி இவர் காட்டுக்கு போறாரு காட்டுக்கு போனோம்னா பரதனுக்கு மனசு கேட்கல ஆகா நம்ம அண்ணே ராமன் தானே நாட்டை ஆளணும் அவர் காட்டுக்கு போயிட்டாரு அப்படி இந்த பரதனாகப்பட்டவர் ஏறி காட்டுக்கு போறாரு காட்டுக்கு போய் ராமரை பார்த்து கேட்கிறாரு அண்ணா நாட்டை ஆளக்கூடிய நீங்க காட்டை ஆளலாமா நாட்டுக்கு வாங்க நாடு திரும்புங்க நீங்க வந்து நாட்டை ஆளுங்க அப்படின்னு கூப்பிடுறாரு பரதன் ராமன் அப்ப ராமர் சொன்னார் பரதனை பார்த்து தம்பி பதினாலு வருஷம் முடிச்சாதான் நான் நாட்டை விரும்புவேன் நான் வரமாட்டேன் காட்டுல தான் இருப்பேன்னு சொன்னாரு அப்பதான் பரதன் சொன்னாரு ஐயா நீங்க வராட்டி பரவாயில்ல நீங்க காலில் போட்டுக்கீங்களே பாத ரச்சனை செய்யக்கூடிய செருப்பு அதை கொடுங்க அப்படின்னு பரதன் கேட்கிறார் ராமர் கிட்ட உடனே ராமர் கொடுக்குறாரு ராமருடைய பாத ரட்சைய பரதனப்பட்டவர் வாங்கி நம்மளுடைய தலையை வச்சு பரதனுடைய தலையை வச்சு அவர் நாட்டுக்கு போறாரு நாட்டுக்கு போய் அந்த சிம்மாசனத்துல ராமர் வர்ற வரைக்கும் அந்த பாத அந்த சிம்மாசனத்தை வச்சு ஆட்சி புரிகிறார் ஒரு காட்டுக்குள்ள சாதாரணமாக ஒரு மனுஷன் செருப்பு போடாம போனா என்ன பண்ணும் தைக்குமா இல்லையா அது மாதிரி ராமர் போகும்போது போது காலில் முள்ளு தச்சிருச்சு முள்ளு தைக்கும் போது இது மாதிரி பெரிய ஒரு ஆலமரம் ஆலமரத்துக்கு அடியில் ராமர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதாவது பெரும்பாலும் சொல்லக்கூடிய ராமர் ஆலமரத்துக்கு அடியில் உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சுக்கிட்டு இருக்காரு முல்லோம்மா அப்பா முள் தச்சிருச்சு கிளஞ்சி எடுக்கும்னு சொல்லுவோம்ல அது மாதிரி இந்த ராமராவ் பட்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக கிளஞ்சிட்டு இருக்கிறாரு தோலை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்போ தோலை பிக்க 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 அதில் இருந்த பக்கத்தில் இருந்தது யாரு எந்த நேரமும் கூட இருக்கிறது அனுமார் அனுமாரை சொல்லக்கூடிய ஆஞ்சு இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு இந்த பட்டவர் தோலை பிக்க பிக்க முள்ள இருந்தது தெரிஞ்ச உடனே பக்கத்தில் இருந்த அனுமார் படத்தை அந்த முள்ள எடுத்தா அதுக்கு தான் பிச்சை எடுத்தாராம் பெருமாள் பெருமாள் போல பிச்சை எடுத்துக்கிறாரு அதான் பிச்சு எடுத்தாராம் பெருமாள் அதா அனுமார் அதானா எதை முள்ளுங்கிறத பார்த்த ஆஞ்சநேயர்களை சொல்லக்கூடிய அனுமார் அத புடுங்குனாரா இதுதான் பழமொழிக்கு உண்டான விளக்கம்னு எனக்கு தெரிஞ்சது

அந்த தெரு ஓரத்துல இருந்த ஒரு நாய் என்ன பண்ணுது ஒரு நாய் யாரை சொல்றிய தெரு ஓரத்துல இருக்கக்கூடிய அந்த நாய் அந்த மன்னரை போய் கடிச்சு போடுது சரி மன்னரை கடிச்சிருச்சா அப்ப மன்னருக்கு கோவம் வந்துருச்சு கோவம் வந்து அவர் என்ன கட்டளை அமைச்சர்கள்ட்ட அப்படின்னா நான் எவ்வளவு பெரிய ஒரு ஆள் என்னையவே இந்த நாய் கடிச்சு பிடிச்ச என்னையவே இந்த நாய் கடிக்க வருது இல்லைங்க அந்த மன்னர் சொல்ற அமைச்சர்கிட்ட கதையில சொல்றேன் கதை விடுறேன் அப்படி சொல்றாரு என்னையவே அந்த நாய் வந்து கடிச்சு பிடிச்சு இப்ப நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னா என்னை கடிச்சுச்சு அந்த நாயே என்னை கடிச்ச அந்த நாய அந்த நாய வளர்த்த அந்த நாய் இங்க இழுத்துட்டு வா அப்படிங்கிறாங்க எப்படி என்னை கடிச்ச அந்த நாய அந்த நாய வளர்த்த அந்த நாய் அந்த ரெண்டு நாய் இங்க இழுத்துருவாங்கடா அப்படின்னு சொல்லுவோம் நாய் வளர்த்தவனே ஆமாங்க அந்த வளர்த்தவனே நாயங்கிறாரு அப்ப அமைச்சர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆள விட்டு அந்த நாயையும் அந்த நாயை வளர்த்தாலையும் கூடிக்க வந்துட்டாங்க

உங்க ஊர்லாம் எனக்கல அது இது ஒரு கதை கதை ஆமா சரி இவ்வளவு தூரம் சொல்லிக்கல பிறக்கும் போது பாவாடையோட பிறக்குறா பருவத்துக்கு வந்தோடனே பாவாடை அவுழ்த்துருவா அது என்ன சேய் இது என்னய்யா கேள்வி டேய் இருவாரி நாரதர்கிட்ட கேட்குற கேள்வியா இது போலிட்ட கேள்வி உங்கள்கிட்ட கேட்குற கேள்வியா அது இல்லை அப்படி நீ சொன்னி எதுக்கு விளக்கென்ன இப்போ நீங்க சொல்லி அதுக்கு என்ன விளக்கா அதுக்கு எனக்கு சரியா போச்சு பேய் கேள்விக்கு கேள்விதான் பதிலா பதில் சொல்லியா

அப்பா நாய் குண்ட மாதிரி நாய் வளக்கவன கொல்லணும் எப்படி கொண்டிருப்பேன் வந்தாய் ஐ என்ன வந்தா நாயகம் கூடிட்டு போறேன் கூடிட்டு போய் நாய் கழுத்துல கயிறு இருக்குல்ல அந்த கயிறு எடுத்து சொடேர்னு அடிச்சுட்டேன் செத்து போச்சு இல்லையா நாய் கழுத்துல கயிறு இருக்கு கள்ளல எடுத்து கொண்டு

ஒரு சில ஊருக்கு பேர் தெரியாது இந்த பப்பு இந்த யூரியா விளம்பரம் போடுவாரு அவரை போடுங்கிறாங்க அந்த அடையாளத்துக்கு அடுத்து அந்த வேஷத்தை மாற்றாம போட்டு இருக்கிறேன் கை தட்டி செய்து அன்புள்ளவர்களுக்கு நம்ம பார்த்து நன்றி வாழ்த்துக்கள் Ha ha தெந்துறவுல அவ என்ன அந்த ஜாகட ஒட்டிட்டு வந்துட்டு கட் பண்ணீங்க ஏம்பு காலே சாமோதரா ஏம்ப சாமசர

சரியா இருக்க முன்னா கும்பிட்டா போதும்

அரக்கி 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 ஆடு கே ராக்கி சி உங்களோட தங்கை கலிதா எத்து கீதா அத்தாச்சி